ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, காலில் ஒரு காயம் ஏற்படும் போது அது வலிக்கவே செய்யும். அதற்காக காயம் ஏற்பட காரணமாயிருந்த காலை வெட்டிவிடுவது தீர்வாகாது. அதுபோல நம்முடைய ஐக்கியமும் உறவுகளும் நமக்கு பிரச்சனைகளை தருகிறது என்பதற்காக அந்த உறவை தவிர்ப்பது நல்லதல்ல. அதனால் சிலவற்றை சகிக்கவும் சிலவற்றை பொறுக்கவும் தேவனிடம் கிருபை கேட்க வேண்டும். ஆம், உறவுகளை கட்டிக்காக்க மிகப்பெரிய ஆற்றல் அவசியம். தேவ மனிதனாகிய ஆபிரகாமுக்கும் ஐக்கியம் என்ற பகுதியில் பல சோதனைகள் இருந்தது. இருப்பினும் பிரச்சனைகளுக்கு தேவனை சார்ந்து தீர்வுகளை தேடினார். ஆம், தேவ உறவில் வாழ்வதற்கு அதிக கவனம் செலுத்தினால் மனித உறவுகளில் உள்ள பிரச்சனைகளை எதிர்கொண்டு நல்லுறவுகளோடு வாழ இயலும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.